திமுக மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணி பிரச்சனை வெடித்தது மக்களே. திடீரென இரு கட்சிகளும் மோதலாக வருகிறது. என்ன செய்தி, என்ன தகவல் என்று முழுமைக்கு முழுமையாக தெரிவதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம் என்ன விஷயம் என்றால், ஏன் திடீரென கூட்டணி பிரச்சனை வெடித்தது? நன்றாகத்தானே கூட்டணி வைத்திருந்தார்கள், ஏன் இந்த குழப்பம் மற்றும் திடீர் மாற்றம் என்று கேட்டிங்கன்னா, நமது விடுதலை சிறுத்தை கட்சி என்ன செய்தது என்று பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு எதிராக நிறைய பிரச்சார கூட்டங்களிலும் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் பேசிய பிறகு இப்பொழுது அவர்களுடனே கூட்டணி வைப்பது என்பது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தீங்கான செயலாகத்தான் இருக்கிறது. ஆகையால் இதனையடுத்து அவர்கள் கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், ஆதரவாளர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அப்பொழுதும் அவர் கூட்டணி வைத்திருந்தார். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா நான் உறுதியளித்து விட்டேன், ஆகையால் கூட்டணியில் தான் இருப்பேன் என அந்த உறுதிக்கு வாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பட்டு நமது திருமாவளவன் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு முடிவு ஒப்புக்கொண்டார். ஆனால் இப்பொழுது திடீரென ஏன் வானான்றார், கூட்டணியில் என்ன பிரச்சனை நிலவியது என்று பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு அதிக சீட்டுகளும் நமது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மிகவும் குறைந்த சீட்டுகளும் தருவதாலே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது அவர் தனித்து நின்றாவே பல தொகுதிகளில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, இது அனைவருக்குமே தெரியும். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மிகவும் குறைந்த சீட்டுகள் கொடுத்ததால் இதுதான் இது இருவருக்கும் இருக்கும் கூட்டணியில் வந்த பிரச்சனை. இது வெடித்து திடீர் மோதலாக மாறி திமுக கூட்டணியில் இருந்து விலகுமா நமது விடுதலை சிறுத்தை கட்சி என்ற கேள்விக்கு இன்னும் கூடிய விரைவில் அதற்கான பதில்கள் தெரிந்துவிடும். ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கூட்டணி சீட் ஏற்றுகிறார்களா இல்லை கூட்டணியே வேண்டாம் என நீர்க்கிறார்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு, அது மட்டும் இல்லை மக்களே, அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.